மூன்று புறமும் முக்கடல் சூழ்ந்ததோ என்கிற வகையில் மயிலாப்பூர் மட்டுமல்ல சென்னை மாநகரமே திணறுகிறது என்கிற வகையில் நாம் இங்கே திரண்டுவிடக் கூடாது, நம்மை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு கட்சியை கட்டி வரிந்து கட்டிக்கொண்டு பணியாற்றியவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டு தலைகுனியக்கூடிய வகையில் இங்கே முக்கடலாய் திரண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மயிலாப்பூர் மாங்கொல்லை வரலாற்றிலேயே இதுவரையில் எந்த கட்சியும் சாதிக்காத அளவுக்கு ஒரு மாபெரும் மகத்தான வரலாற்றை படைத்திருக்கிற ஒரு நிகழ்வாக இந்த விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்கள் ஒற்றுமை பேரணி. மக்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்று கருதுகிறவர்கள் பேரணி நடத்தக்கூடாது என்கிறார்கள். மக்கள் ஒற்றுமை பேரணி இது சாதி பேரணி அல்ல, சாதி பெருமை பேசுகிற பேரணி அல்ல, சாதி வெறியை தூண்டுகிற கும்பல் நடத்துகிற பேரணி அல்ல, பிற சாதியை இழிவுபடுத்துகிற அற்ப புத்தியுள்ளவர்கள் நடத்துகிற பேரணி அல்ல. தன்னுடைய நலனிற்காக, தன்னுடைய பதவிக்காக, தன்னுடைய பவிசுக்காக, தன்னுடைய அதிகாரத்திற்காக யார் எக்கேடு கெட்டால் என்ன, எவன் அழிந்தால் என்ன, எந்த குடிசை எரிந்தால் என்ன, யார் ரத்தம் சிந்தினால் என்ன, எவன் சிறைக்கு சென்றால் என்ன என்று கவலைப்படாத தற்குறி கும்பல் நடத்துகிற மாநாடு அல்ல இது. தமிழின் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் தமிழ் மண்ணின் மீதும் உழைக்கும் மக்களின் மீதும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீதும் சிறுபான்மை இனத்தின் மீதும் அன்பு கொண்டு பற்று கொண்டு அவர்களின் ஒற்றுமையில் உண்மையான அக்கறை கொண்டு தொலைநோக்கு பார்வையோடு களமாடிக் கொண்டிருக்கிற கொள்கை சார்ந்த பேரியக்கத்தின் மாநாடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்போதெல்லாம் நமக்கு தடைகள் வருகின்றனவோ அப்போதெல்லாம் நாம் சாதனையாளர்களாக மாறியிருக்கிறோம். நான் தொடர்ந்து சொல்லுவேன், இந்த இயக்கத்தை திருமாவளவன் வளர்த்தான் என்பதை விட, இந்த இயக்கத்தை புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வளர்த்தது என்பதை விட, இந்த இயக்கத்தை பெரியாரின் கருத்துக்கள் வளர்த்தது என்பதை விட, இந்த இயக்கத்தை முன்னணி பொறுப்பாளர்களின் களப்பணிகள் வளர்த்தன என்பதை விட, இந்த இயக்கத்தை வளர்த்தது காவல்துறை தான். காவல்துறை நண்பர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது இன்று நேற்றல்ல, ஆதி காலத்திலிருந்து, திருமாவளவன் அடியெடுத்து வைத்த காலத்திலிருந்து, இந்த இயக்கத்தை தொடங்கிய காலத்திலிருந்து, ஏம்பா இப்படி ஊர் ஊரா கிடக்குறீங்க, திருமாவளவன் ஒருத்தன் வந்திருக்கிறான், விடுதலை சிறுத்தைகள் இயக்கம் உருவாக்கி இருக்கிறான், அங்க போங்க அங்க போங்க அங்க போங்க என்று இந்த கட்சியை வளர்த்த பெருமை காவல்துறைக்குத்தான் சார். இந்த பேரணி நடக்குமோ நடக்காதோ, இந்த மாநாடு நடக்குமோ நடக்காதோ, இந்த விழா நடக்குமோ நடக்காதோ என்கிற அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி உயர் நீதிமன்றம் வரையில் நம்மை இழுத்தடித்து நடக்காது என்று எண்ணி தோழர்கள் எல்லாம் வரமாட்டார்கள் என்று கனவு கண்டார்கள். பாவம், அவர்களின் கனவிலே மண் விழுந்து விட்டது. இங்கே நம்முடைய சொல்லாய்வறிஞர் ப. அருளியார் அவர்கள் பேசுகிற போது ஒரு கருப்பு குத்துச்சண்டை வீரனும் இன்னொரு வெள்ளைக்கார குத்துச்சண்டை வீரனும் ஒரு களத்திலே மோதி கொண்டிருந்த போது முகமது அலி என்கிற அந்த கருப்பன், அந்த குத்துச்சண்டை மாவீரன் ஓங்கி ஒரே ஒரு குத்து விட்டான். அவன் முகத்தில் 27 கிழி ஏற்பட்டது, கிழிசல் ஏற்பட்டது என்று சொன்னான். பாவம், காவல்துறைக்கு 270 கிழிசல் ஏற்பட்டு விட்டது. உயர் நீதிமன்றத்திலே நம்முடைய நீதிபதி விட்ட குத்து இருக்கிறது, அது சாதாரணமான குத்து அல்ல. அது முகமது அலி விட்ட குத்து விட கடுமையான குத்து. மூக்குகள் கட்டு போனது, சரியான குத்து. முகமது அலி ஜின்னாவை விட குத்து. தோழர்களே, நாட்டில் நல்லவர்கள் இருக்கிறார்கள், ஜனநாயகம் இருக்கிறது. எத்தனையோ அண்ட புழுகர்கள், ஆகாச புழுகர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். வானம் உள்ளவரை வானத்தில் மேகம் உள்ளவரை, கடல் இருக்கிற வரை கடலில் நீர் இருக்கிற வரை நான் அந்த கட்சியில் சேரமாட்டேன், இந்த கட்சியில் சேரமாட்டேன் என்றெல்லாம் அந்த புழுகு புழுகிற ஆகாச புழுகர்கள் இருக்கிறார்கள். கடைசியில் ஐயோ சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் அம்மப்பா என்று சரணடையக்கூடிய அந்த புழுகர்கள் எல்லாம் இந்த நாட்டில் இருக்கிறார்கள், ஆகாச புழுகர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் நீதியரசர் ராஜேஸ்வரன் போன்ற ஜனநாயக சக்திகளும் இருக்கிறார்கள். வடநாட்டை சார்ந்த சேட்டு குடும்பத்திலே பிறந்தாலும் நீதியரசர் அகர்வால் போன்றவர்களும் இருக்கிறார்கள். தமிழகத்தை சார்ந்த நீதியரசர் பால் வசந்தகுமார் போன்ற நல்லவர்களும் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள்.
மயிலை மாங்கொல்லையில 500 பேர் கூட உட்கார முடியாதா? இந்த புழுகுக்கு பேர் தான் அந்த புழுகு. மயிலை மாங்கொல்லையில் 500 நாற்காலி கூட போட முடியாது என்று ஒரு படிச்சவன் போய் நீதிமன்றத்தில் நின்று பேசுறான். படிச்சவன் சூதும் வாதும் பண்ணினால் ஐயோன்னு போவான், ஐயோன்னு போவான் என்று யார் சொன்னது? மகாகவி பாரதி சொன்னார். இந்த மயிலாப்பூரிலே திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி வீதியிலே வாழ்ந்த மகாகவி பாரதி சொன்னான், படிச்சவன் சூதுவாது சொன்னா, செஞ்சா பொய் சொன்னா அவனை சும்மா விடாது, இயற்கை அவனை சும்மா விடாது சொன்னான். அதை நான் படித்த காரணத்தினால் நான் ஆத்திரப்படவில்லை. எவ்வளவு பெரிய பொய்! அரை மணி நேரத்திற்குள்ளாக ராஜேஸ்வரன் நீதியரசர் அளித்த தீர்ப்புக்கு எதிராக உடனே தலைமை நீதியரசர் பொறுப்பு வகிக்கிற அகர்வாலை சந்தித்து விடுதலை சிறுத்தைகளுக்கு அனுமதி கொடுக்க கூடாது, அவர்கள் சென்னைக்குள்ளே நுழைந்தால், பேரணி நடத்தினால் சென்னையே சின்னாபின்னமாகிவிடும், சென்னையே அல்லோலகல்லோலப்பட்டுவிடும். விடுதலை சிறுத்தைகள் என்ன மராத்திய நாட்டில் இருந்தா படையெடுத்து வந்திருக்கிறார்கள்? விடுதலை சிறுத்தைகள் என்ன ராஜபக்சே கும்பலுக்கு சொந்தக்காரர்களா என்ன எதிரிகள்? விடுதலை சிறுத்தைகள் பாகிஸ்தானில் இருந்தா வருகிறார்கள். சென்னைக்குள்ள நுழையவே கூடாது. பல்லாவரத்தில் கூட்டம் போட்டுக்கோ, மறைமலை நகர்ல கூட்டம் போட்டுக்கோ, வேற எங்கேயாவது போய் கூட்டம் போட்டுக்கோ. இது எங்கள் மண், இது எங்கள் தேசம், இது எங்கள் நாடு, இது எங்கள் தாயகம். எந்த கொம்பனுக்கும் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கூட்டம் நடத்த அனுமதி இல்லை என்று சொல்லுவதற்கு தகுதி இல்லை. எந்த கொம்பு கிடைத்தவனுக்கும் தகுதி இல்லை. இங்க கூட்டம் நடத்தாதே, அங்கே மாநாடு போடாதே என்று சொல்லுவதற்கு யாருக்கும் தகுதி இல்லை. 15 நாள் இழுத்தடித்தார்கள். 16வது நாள் சொல்லுகிறார்கள், உங்களுக்கு ஏன் அனுமதி மறுக்கக்கூடாது. அடுத்த நாள் யுகாதி லீவு, அன்னைக்கு நீதிமன்றம் போக முடியாது. அதுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை ஒரே நாள், அடுத்து சனிக்கிழமை நீதிமன்றம் போக முடியாது. இவங்கெல்லாம் எங்கேயோ கிடந்து குக்கிராமத்திலிருந்து வந்தவன், இவெல்லாம் தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்தவன், இவனுக்கு ஒரு விவரமும் தெரியாது, இவன் என்ன பண்ணி கிழித்து விட போகிறான் என்கிற இருமாப்பு அவர்களுக்கு இருந்தது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் சாதி வெறியர்களைப் போல எங்க சாதி எங்க சாதி என்று பேசினால் நான் அப்படி மாட்டியிருப்பேன். மேடையில் அமர்ந்திருக்கிற அம்மா நிலக்கோட்டை பொன்னம்மாவை தவிர அத்தனை 5 சான்றோரும் தலித் அல்லாத சான்றோர்கள். அதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும்.
இதுவரையில் விருது வழங்கியிருக்கிறோம். பேராசிரியர் கல்விமணி முக்குலத்தோர் வகுப்பை சார்ந்தவர், பாவலர் இன்குலாப் இஸ்லாமிய வகுப்பை சார்ந்தவர், பாவலர் அறிவுமதி வன்னியர் வகுப்பை சார்ந்தவர். அம்பேத்கர் சுடர் விருது வழங்கிய அந்த தலைவர்கள் மட்டும். அதை போல சொல்லிக்கொண்டே போகலாம். கலைஞர் என்ன தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவரா? இன்றைக்கு ஊர் ஊராய் போய் திருமாவளவன் 1 லட்சம் சாதி இந்து பெண்களின் வயிற்றில் தலித் கரு வளர வேண்டும் என்று பேசினான். கொஞ்சம் கூட சூடு சொரண வேண்டாம் போய் சொல்றது. எவ்வளவு பெரிய ஆபத்தானவர்கள் இந்த நாட்டிலே தலைவர்களாக இருக்கிறார்கள் பாருங்கள். என் வாழ்நாளில் இதுவரையில் எந்த ஒரு சமூகத்தையும் நான் இழிவுபடுத்தி பேசியதில்லை. அதிலும் குறிப்பாக எந்த குலத்தை சார்ந்த பெண்களையும் நான் அவமதித்து பேசியதில்லை. அப்படி என்னை என் பெற்றோர்கள் வளர்க்கவில்லை. என் வளர்ப்பு முறை அவ்வளவு கீழ்த்தரமான வளர்ப்பு முறை இல்லை, அவ்வளவு அற்பமான வளர்ப்பு முறை இல்லை. நான் பல கூட்டங்களில் பேசியதை சொல்லுகிறேன். என் வீட்டில் ஒரே ஒரு சிட்டுக்குருவி கூரையிலே ஒரு சின்ன கூடு கட்டி இருந்தது. அதை விளக்கி ஒரு பொந்தாக வைத்திருந்தது. அப்போது எனக்கு 7-8 வயது இருக்கும். நான் போய் அந்த சிட்டுக்குருவி உருவாக்கி வைத்திருந்த ஒரு பொந்து போல் இருந்த ஒரு கூடு, அதற்குள்ளே கை வைக்க போனேன். ஒருவேளை குருவி அங்கே இருந்தால் பிடித்து பார்க்கலாம் என்ற ஆசை. அதை பார்த்துவிட்ட என் தாய் என் கையில் தட்டி இழுத்து, குருவி கூட்டை கலைக்க கூடாதப்பா, குருவி கூட்டிலே கை வைக்க கூடாது என்று சொன்னார். இன்றும் அது என் நெஞ்சிலே ஆழப்பதிந்திருக்கிறது. சிட்டுக்குருவி கூட்டை கூட கலைக்க கூடாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வள்ளலார் வழிவந்த பரம்பரை திருமாவளவனின் குடும்பம், தமிழ் மக்களின் குடும்பம், தலித் மக்களின் குடும்பம். எங்களுக்கெல்லாம் அந்த குடிசை கொடுக்க தெரியாது, அது பொறுக்கிகள் செய்கிற வேலை. அரக்கோணம் பக்கத்திலே மங்களபுரம் கிராமத்திலே ஒரு பேனர் கிழித்த விவகாரத்தில் போலீஸ் நிலையத்திற்கு போய் விடுதலை சிறுத்தைகள் தலித்துகள் புகார் கொடுத்தார்கள் என்பதற்காக, கம்ப்ளைண்ட் கொடுத்ததற்காக, புகார் கொடுத்ததற்காக மங்களபுரம் கிராமத்தை தீ வைத்துக் கொடுத்திருக்கிறார்கள் சாதி வெறி பிடித்த கும்பல். என்றைக்காவது ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படி எந்த சாதி திருவிழாவது போந்து தீ வைத்தது உண்டா? எந்த குடும்பத்தை, எந்த குலத்தினுடைய குடிசைகளையாவது கொளுத்தியதாக இந்திய அளவில் சான்று காட்ட முடியுமா? கௌதம புத்தரின் பரம்பரையை சார்ந்தவர்கள், பௌத்த நெறிகளை ஏற்றுக்கொண்டவர்கள், உயர்ந்த தர்மத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், உண்மையான பார்ப்பன குலத்தை சார்ந்தவர்கள் யார் என்று பாரதி சொல்கிறான். மக்களை நேசிப்பவர்கள் தான் உயர்ந்தவர்கள். ஐயர் என்றால், ஐயன் என்றால் உயர்ந்தவன் என்று பொருள். அப்படிப்பட்ட உயர்ந்த பெருந்தன்மையுள்ள குணத்திற்கு சொந்தக்காரர்கள் தான் இங்கே கூடியிருக்கிறோம். மதிப்பிற்குரிய தலைமை அரசு வழக்கறிஞர் வாதிடுகிற போது சொன்னார், Your Lordship, you please consider the people who are going to attend in the meeting. This depends upon the people who are going to attend. அதை கன்சிடர் பண்ணுவோம். யாரு மயிலாப்பூர் மாங்கொலையில கலந்து கொள்ள போகிறார்கள் என்பதையெல்லாம் கவனத்தில் வைத்து நீங்கள் அனுமதி வழங்க வேண்டும். என்னை பார்த்து நீதியரசர் கேட்டார், நீங்கள் மயிலை மாங்கொல்லையை விட்டுவிட்டு சிங்கடச்செட்டி தெரு போகிறீர்களா என்று கேட்டார். நான் சொன்னேன், my lord, I am ready to follow your words. I am ready to obey your words. உங்கள் வார்த்தைகளை நான் ஒப்புக்கொள்ள ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன், தலைவணங்க தயாராக இருக்கிறேன். But I want to know what is the meaning of Mr. Government Advocate's words. What he said. கேட்ட என்ன சொன்னார், என்ன அர்த்தம் அதுக்கு? மயிலை மாங்கொல்லையிலே கலந்து கொள்ள போகிற மக்கள் எத்தகைய குணத்தை கொண்டவர்கள் யார் என்பதை பொறுத்து அனுமதிக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கே அமர்ந்திருப்பவர்களை வந்து பார்க்க, யார் இவர்கள், எவன் சின்ன சோற்றிலே மண்ணை அள்ளி போட்டவர்கள், எந்த குடிசையை கொளுத்தி கும்மாளம் போட்டவர்கள், எந்த இடத்திலே வன்முறையை அவர்கள் கட்டமைத்து விட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட் படிச்சவன் வரையில், வெள்ளை சட்டை போட்டவன் இல்ல, கருப்பு சட்டை போட்டவன் வரையிலும் இவ்வளவு மோசமான நெருக்கடிகள் நிறைந்த ஒரு சமூக கட்டமைப்பில் நாம் நம்முடைய களப்பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். எனக்கு இருக்கிற கவலை எல்லாம், நீங்கள் அனைவரும் வந்தது போலவே பத்திரமாக திரும்பிச் செல்ல வேண்டும். என்னுடைய கவலையெல்லாம், இப்போது கூட கூடுவாஞ்சேரியிலிருந்து தாம்பரம் வரை வந்திருக்கிற சுமார் 1000 வண்டிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். சென்னை தாங்காது உண்மைதான், காவல்துறை அச்சப்பட்டது உண்மைதான். ஒரு அம்பேத்கர் பிறந்த நாள் விழா கொண்டாடுவதற்கு இவ்வளவு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கிறது, இவ்வளவு போராட்டம்.